Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஜெயிலர் திரைப்படம் இன்று பார்த்தீங்கன்னாக்கா ஜப்பானில் ஷோஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ படம் பார்த்தீங்கன்னாக்கா ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடி இருக்கு. அங்கேருந்து வரக்கூடிய அந்த தகவல்கள், அங்கேருந்து வரக்கூடிய அந்த ரிவ்யூஸ் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. முதல் காட்சியை பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அது அங்கே இருக்கக்கூடிய அந்த இணையதளத்தோடைய ஸ்க்ரீன்ஷாட்லாம் இப்போ வந்து ஷேர் பண்ணி ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே கொண்டாடி தீர்த்துன்னு இருக்காங்க. பாருங்க, அங்கே ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடுனுக்கு. கண்டிப்பாக ரஜினி சாரோட கோட்டை, ரஜினி சாரோட கோட்டை எப்போதுமே அந்த ஜப்பான்றது ஒரு தனித்துவமான ஒரு இடம் தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இப்போ நடந்துன்னு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. பாக்ஸ் ஆஃபீஸை பற்றின அந்த அப்டேட்ஸ்லாம் இன்னும் ரெண்டு மூணு நாள் போனால் தான் நமக்கு கிளியர் கட்டாக தெரியும். இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம், மாரி செல்வராஜோட படத்தில் ரஜினி சார் நடிக்கல, அந்த கதையை அப்படியே ட்ரா பண்ணிட்டாரு. இன்னைக்கு காலையில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். திடீர்னு வந்து வெற்றிமாறனுடைய கூட்டணியில ரஜினி சாரோட படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் இருக்கு. அதுவும் பொய் தான், சும்மா காட்டி ஒன்று உருட்டின்னு இருக்கானுங்க. ரஜினி சார் இனிமேட்டு சின்ன பட்ஜெட்டு, இந்த கண்டென்ட் ஓரியன்டான படம், சப்ஜெக்ட் ஓரியன்டான படம்லாம் அவர் நடிக்க போறது இல்லை. அதை பற்றி நான் காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், போய் பாருங்க. இப்போ இன்னொன்று ஒரு அப்டேட் இப்போ வந்திருக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. மணிரத்னம் அவர்கள் வந்து தெலுங்குல இருக்கக்கூடிய ஒரு யங் டேலண்டட் ஹீரோ நவீன் சொல்லிட்டு ஒருத்தர், அவரை வச்சு ஒரு ஃப்ரெஷ்ஷான லவ் ஸ்டோரி சப்ஜெக்ட் ஒன்று பண்ண போறாரு. அடுத்தது அவர் அவர் கூட தான் வந்து இணைஞ்சு ஒரு படம் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வருது. இது தெலுங்கு இண்டஸ்ட்ரி சைட்லேருந்து இது வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உருட்டி இருந்தாங்க, மணிரத்னத்தை வச்சு ரஜினி சார் அடுத்த ஒரு படம் பண்ண போறாரு, அவரு கூட சேர்ந்து தான் ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இப்போ இந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது மணிரத்னம் படமும் ப்ராஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆக போகுது அப்படின்னு தான். நான் ஏற்கனவே சொன்னதுதான், ரஜினி சார் இனிமேட்டு சின்ன விஷயமாலாம் யோசிக்க மாட்டார். அவர் வந்து கூலி, ஜெயிலர் செகண்ட் பார்ட்னு சொல்லிட்டு ஆயிரம் கோடி அடிக்கிற லெவலில் போயினுக்காரு. இனிமேட்டுலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க விளையாடுற மாதிரிலாம் இந்த சின்ன சின்ன கதை, சின்ன சின்ன ஹீரோ, சின்ன சின்ன இதெல்லாம் கதையே கிடையாது. அவர் வேற லெவலில் பண்ணுங்க. மணிரத்னம் நல்ல டேரக்டர் தான், அவர் கிளாசிக்காக படம் எடுப்பார். பட் ஆனால் இதுக்கப்புறம் இந்த கிளாசிக் லொட்டு லூசுக்கெல்லாம் போனால் வேலைக்கே ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ தலைவர் இறங்கி அடிக்க போறாரு. எனக்கு தெரிஞ்சு கார்த்திக் சுப்புராஜ் இல்லை வேற ஏதாவது ஒரு பெரிய டேரக்டர் கூட தான் அவர் படம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஈவன் அட்லியா கூட இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது நிறைய பேர் என்ன கேட்டுருக்கீங்க, பூஜா ஹெக்டே வந்து இந்த படத்துல வந்து ஒரு ஐட்டம் நம்பர் பண்ண போறாங்க, ஒரு டான்ஸ் நம்பர் பண்ண போறாங்க, எப்படி காவலா சாங் தமிழா பண்ணாங்களோ அந்த மாதிரி பண்ண போறாங்க. ரஜினி சார் கூட வந்து அவங்க வந்து பாட்டு அந்த இது ஷூட்டிங் எடுத்துட்டாங்களா, என்ன பாட்டு அது, யாருக்குன்னு நீங்க ரீமிக்ஸ் பாடணும்னு சொல்லியிருந்தீங்க, அப்போ அது ஆல்ரெடி ஷூட் முடிஞ்சிருச்சாலாம் கேட்குறீங்க. ரஜினி சாரோடைய போர்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த பாட்டோடைய ஷூட் வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. செட்டிங் வந்து போட்டுருக்காங்க. சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான செட்டிங் போட்டுருக்காங்க. ரஜினி சாரோடைய எல்லா போர்ஷன்ஸும் இந்த சாட்டர்டே சண்டேவோட இன்னும் ரெண்டு நாளில் முடிஞ்சிடும். அநேகமாக அடுத்த வாரத்தில் இல்லை ஒரு பத்து நாளுக்குள்ளார ரஜினி சாரும் பூஜா ஹெக்டேயும் சேர்ந்து நடனமாடக்கூடிய அந்த ஒரு டான்ஸ் நம்பர் அந்த சாங்கை வந்து அவங்க சீக்கிரமாகவே ஷூட் பண்ண போகிறாங்க. அது ஜஸ்ட் ஒரு ரெண்டு நாள் தான் அது ஷூட்டே மொத்தமே, ரெண்டு நாளில் அதை முடிச்சிருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த பாடலுக்காக வெயிட் பண்ணி இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.